Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லையும் மறக்க முடியாத சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதுலேயும் நம்ம லைஃப்ல எல்லாருமே கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸோட சிரிச்சு ஹாப்பியாக இருந்த டேஸ்னா கண்டிப்பாக ஸ்கூல் அண்ட் காலேஜ் டேஸாக தான் இருக்கும். காலேஜ் மட்டும் முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான், நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கமிட்மெண்ட்ஸ்னு வந்துடும். ஜாப், மேரேஜ், ஃபேமிலி, கிட்ஸ்னு நம்ம லைஃப்ல ஓடிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது திரும்ப நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணோம்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பினஸை வார்த்தையிலால சொல்லவே முடியாது. சடனாக 3 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் எல்லாரும் மீட் பண்ண சான்ஸ் கிடச்சிச்சு. லாஸ்ட்டாக என்னோட மேரேஜில் எல்லாரும் மீட் பண்ணது. அப்புறமா நான் ஃபுல் டைம் ஹவுஸ் ஒய்ஃபாக மாறிட்டேன். மற்ற எல்லாரும் நல்ல ஜாப்ல வேற வேற இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் மதுரைக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப தான் எல்லாரும் மீட் பண்ணோம். என்னோட ஃப்ரெண்ட் அஜய் வீட்டில் அஜயோட அம்மா எல்லாரும் லஞ்சுக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு லஞ்சுக்கு சுட சுட மட்டன் பிரியாணியும் சிக்கன் ட்ரை கிரேவியும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் அம்மாவுக்கு கூட ஹெல்ப் பண்ணிட்டு சும்மா கதையடிச்சிட்டு இருந்தோம். குக் பண்ணும்போது அப்பப்போ எனக்கு குக்கிங் டிப்ஸும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. 15 பேருக்கு அசால்ட்டா டக்கு டக்குன்னு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்குலாம் இப்போ வரைக்கும் பிரியாணி செய்ய தெரியாது. நான் பிரியாணி பண்ணட்டுமான்னு கேட்டாலே லோகி அப்பா காலிலே விழுந்துருவாங்க. எங்க போனாலும் இந்த பழக்கம் மட்டும் மாற மாட்டேங்குது. குக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு காஃபி பிரேக் எடுத்தாச்சு. அம்மா சமைச்சிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தாங்க. புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா இதெல்லாம் அப்படியே சேர்க்காம அரைச்சு சேர்த்துக்கும் போது வேஸ்டா எடுத்து வைக்க மாட்டாங்க, சாப்பிட்டுருவாங்கன்னு. இது ஒரு சூப்பர் டிப்ஸா இருந்தது. பிரியாணிக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மசாலா போட்டு மிக்ஸ் பண்ண உடனே அப்படியே பிரியாணி ஸ்மெல் வீடு ஃபுல்லாக வந்தது. அப்படியே அந்த பிரியாணி ஸ்மெல் உள்ளே போய் கபகபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட்டாக அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணாங்கன்னு கேட்கணும்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போகும்போது நோட்டு பேனாலாம் எடுத்துகிட்டு போயிடணும். இந்த மாதிரி சூப்பர் டிப்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நானும் சூப்பராக பிரியாணி செஞ்சு அசத்திரலான்னு இருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ மட்டனை தனியாக குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், லைட்டாக மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சைட்ல அம்மா மாதிரியே அஜய் குக்கிங் டிப்ஸ் சொல்லிட்டு இருந்தான். லெமனை எப்படி வாஷ் பண்றது, எப்படி கட் பண்றது, எப்படி புளியறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். அதையும் பக்கத்துல ஒருத்தர் நின்று இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு இருந்தான். இப்பவே கத்துக்கிட்டா தானே எல்லாருக்குமே ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். பிரியாணிக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியவே அரிசிக்கு அளந்து ஊத்திட்டு இருந்தாங்க. லைட்டா டேஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதுல தீபக்கோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்க. அவன் கொடுக்குற ரியாக்ஷன்ல அம்மாவே சாக்காயிட்டாங்க.
ஆக்ஷனு.
அம்மா செம்ம சூப்பரா இருக்கும்மா. இந்த மாதிரி ஒரு பிரியாணி டேஸ்டே பண்ணலமா. பாப்பா மயக்கம் வருது.
கொஞ்சமாக தான் நடிக்க சொன்னோம், பட் அவன் கொஞ்சம் ஓவராகவே நடிச்சிட்டான். ஒரு சைடு அம்மா மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொரு சைடு நாங்கள் முட்டை உரிச்சிட்டு இருந்தோம்.
அஜய் வெட்டியா தானே இருக்கேன்னா முட்டை உரி. ஏ நீ வாடா.
முட்டை உரிக்கும் போது பார்த்து பொறுமையாக உரிக்கணும், இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும்.
ஆனால் அன்னைக்கு எல்லாருமே பெரிய செஃப் ஆயிட்டானுங்க போல. ஆளாளுக்கு எல்லாருமே ஒவ்வொரு குக்கிங் டிப்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. லெமன் எப்படி கட் பண்றது, புளியறது, முட்டை எப்படி உரிக்கிறதுன்னு யாருக்கும் தெரியாத புது புது டிப்ஸா சொல்லிட்டு இருந்தானுங்க. லோஹி அவ்வளோ நேரமா அமைதியா விளையாடிட்டு இருந்தான். என்னை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டான். அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. ஒரு வழியா எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்த அப்புறமா அம்மா ஊற வச்ச சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிட்டாங்க. என்னதான் பாஸ்மதி ரைஸ்ல பிரியாணி செஞ்சாலும் சீரக சம்பா அரிசியில செய்யற மட்டன் பிரியாணியை அடிச்சுக்கவே முடியாது. செம்ம டேஸ்டா இருக்கும். பிரியாணியில் தண்ணி ஓரளவு நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் போட்டு கொஞ்ச நேரம் தம்ல வச்சுட்டாங்க. அந்த கேப்ல இன்னொரு side chicken dry gravy ready பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்திலே தம்ல வச்சிருந்த பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருந்தது. அப்புறம் என்ன, நம்மளோட பெரிய பெரிய செஃப்லாம் ஒவ்வொருத்தரா வந்து ஓப்பன் பண்ணி பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. மூடியை ஓப்பன் பண்ணி அந்த பிரியாணி மேலே அப்படியே நெய்யை ஊற்றி சுட சுட கிளறும் போது எப்படா சாப்பிடுவோம்னு இருந்தது. நாங்கெல்லாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனா தீபக் அங்கேயே நின்று டேஸ்ட் பார்க்குறேன்னு ஒரு ரவுண்டு முடிச்சிட்டான். அஜயோட அக்காவும் எங்க கூட லஞ்சுக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்களோட பொண்ணு தான் இவங்க. ரொம்ப நேரமாவே லோகி தனியாவே விளையாடிட்டு இருந்தானா, பாப்பாவை பார்த்ததுக்கு அப்புறம் எங்களை கண்டுக்கிறவே இல்லை, பயங்கர பிஸி ஆயிட்டான். சுட சுட சிக்கன் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிருச்சு. லஞ்சு செஞ்சு முடிச்ச கையோட அஜயோட தாத்தா பாட்டிக்கு அப்பாக்கு எல்லாத்துக்கும் அம்மா லஞ்ச் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு ஃபர்ஸ்ட் லோகிக்கு சாப்பாடு ஊட்டிடலான்னு ஊட்டிட்டு இருந்தேன்.
இந்த மாதிரி மத்தியான நேரத்தில் சுட சுட பிரியாணி கொடுத்து விட்டா சூப்பராக இருக்கும்ல.
சுட சுட பிரியாணி கொடுத்துட்டா சூப்பரா இருக்கும்.
எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்துலயே நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்து மீட் பண்ணி பேசினதுல ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். மறுபடியும் ஏதோ காலேஜ் டேஸ்க்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது. நாங்கள் எல்லாருமே பேராமெடிக் தான் படிச்சிருக்கோம். ரொம்பலாம் ஸ்ட்ரென்த் கிடையாது. எங்கள் பேட்ச்லேயே மொத்தம் 21 பேர் தான். அதுலயும் நானும் அஜய் மட்டும்தான் மதுரை. மற்ற எல்லாருமே வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இங்கே வந்து படிச்சாங்க. அதனால நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். ரேரா தான் மீட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் யாருக்காவது கண்டிப்பா மேரேஜ் ஆகும், அப்பதான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான மெமரிஸோட மட்டும்தான் நம்ம இருக்க முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.